ஓம் சாய்ராம். saimahima Tv நேயர்களுக்கு வணக்கம். shirdi சாய்பாபாவுக்கு மகிழம்பூ ஏன் மிகவும் பிடிக்கும்? பாபாவின் வாழ்க்கை வரலாற்றில் மகிழம்பூவும் மற்றும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது மகிழ மரம் அப்படின்றது ஒரு தெய்வீகமான மரம். அதனுடைய பூக்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இனிமையான புத்துணர்ச்சி கொடுக்கிற ஒரு நறுமணத்தை கொண்டது. நம்முடைய இதிகாசமான மகாபாரதத்துல இந்த மகிழ மரம் அடிக்கடி குறிப்பிடப்பட்டிருக்கு. கிருஷ்ண பரமாத்மா ஒரு மகிழ மரத்தடியில புல்லாங்குழல் வாசிச்சு பிருந்தாவனத்துல இருக்கிற கோபியர்களை அவர் கவர்ந்தாரு அப்படின்னு நம்பப்படுது. பண்டைய முனிவர்கள் இந்த மகிழ மரங்களை கடவுளுடைய பரிசா நினைச்சாங்க. கோவில் நுழைவாயில்கள்ல இந்த மகிழ மரங்கள் பார்த்தோம் அப்படின்னா வலது புறத்துல நடப்படுது. இந்த அடர்ந்த மகிழ மரத்தின் கீழே பக்தர்கள் உட்கார்ந்து பேசவும் ஓய்வெடுக்கவும் தியானம் செய்யக்கூடிய விதத்துல ஏதுவா இருக்கு. அதே மாதிரி இது நல்ல ஒரு குளிர் நிலையை இந்த மரம் வழங்குது. இந்த மகிழ மலர்கள் கடவுளுக்கு காணிக்க பயன்படுத்தப்படுது. மகிழம் பூவோடைய நறுமணமே தெய்வீகமா இருக்கும் அப்படின்னா அந்த பூவோடைய சாறு எடுத்து சந்தன எண்ணெயோட கலந்தா செழுமையான மனம் கொண்ட கலவைய அது உருவாக்குது. சரி, இப்போ இந்த மகிழ மரம் எவ்வளவு ஒரு தெய்வீகமான மரம், ஏன் இதை வந்து நம்ம கோவில்கள்ல வீடுகள்ல வந்து பயன்படுத்துறோம், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்தது நம்ம குருநாதருடைய கதைக்கு வருவோம். பாபாவுக்கு இந்த மகிழம்பூ அப்படின்றது அவ்வளவு பிடிக்கும். இத பத்தின குறிப்பு ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல ரெண்டாவது அத்தியாயத்திலும் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலும் நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வினிமாவுடைய புத்தகத்திலும் இதை பத்தின குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. திருமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கர் அவங்கள பத்தி ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல ரெண்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பாபாவுடைய மகாபக்தியா குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்க சாய்நாத் பஜன்மாலா அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இவங்களுடைய கணவரின் பெயர் திரு ரகுநாத் டெண்டுல்கர். இவங்களுக்கு நான்கு குழந்தைங்க. இவங்க பாந்திரா மும்பையை சேர்ந்தவங்க. சாவித்ரிபாய் டெண்டுல்கர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே பாபாவுடைய அதிதீவிர பக்தர்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாபாவுக்காக shirdi க்கு போகும்போது பிரசாதம் செஞ்சு எடுத்துக்கிட்டு மகிழும் பூவால செஞ்ச ஒரு மாலையும் எடுத்துட்டு போவாங்க சாவித்ரிபாய் டெண்டுல்கர். இவங்களுடைய இல்லத்தினுடைய வாசல்ல ஒரு பெரிய மகிழ மரம் இருந்தது. அந்த மரம் மூணு மாசங்களுக்கு ஏராளமான பூக்களை கொடுத்தது. அந்த மூணு மாசம் கழிச்சு அந்த பூக்கள் வந்துட்டு உதிர ஆரம்பிச்சது. விடியற்காலையில அந்த மகிழ மரம் கணக்கற்ற பூக்களை வந்து கொடுத்தது. சாவித்ரிபாய் அந்த பூக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பாபாவுக்கு அர்ப்பணம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் அதை வந்து வழக்கமா செஞ்சுட்டு வந்தாங்க. பாபாவுடைய ஒரு சின்ன படம் அவங்க கிட்ட இருந்தது. அதை வச்சு அவங்க பூஜை செஞ்சாங்க.
முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பூக்களை வச்சு ஒரு மெத்த மாதிரி செய்வாங்க. பாபாக்கு அழகா ஒரு மெத்தையை செய்வாங்க. அந்த பூக்கள் ரொம்ப சாஃப்டா இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் அடுக்கி வச்சு அழகா வந்து மெத்தை மாதிரி செய்வாங்க. அதுக்கப்புறமா பாபாவுடைய படத்தை அந்த பூக்கள் மேல வைப்பாங்க. வெவ்வேறு அளவுல அவங்க அழகான மகிழம்பூ மாலைகளை செஞ்சு பாபாவுடைய படத்துக்கு போடுவாங்க. மீதி இருக்கிற பூக்களை எடுத்து நாம ஜபம் செய்யும் போது பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. இப்படி என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அந்த பூக்களை வச்சு பண்ணாங்க இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய மலை மாதிரி பாபாவுடைய படத்துக்கு முன்னாடி சாற்றப்பட்டது. அப்ப என்ன ஆகும், அந்த படத்துல பாதி அளவு வந்துட்டு பூக்கள் தான் நிரம்பி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சாவித்ரிபாய் வந்து பாபாவுக்கு செய்வாங்க. ஒரு முறை வந்து இவங்க, அதாவது சாவித்ரிபாய் வந்துட்டு shirdi க்கு போறாங்க. அப்போ பாபா எப்பயும் போல துவாரகாமாயில உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டமா அவருடைய பக்தர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க. அந்த தருணத்துல சாவித்ரிபாயை நோக்கி பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் போன மூணு மாசம் shirdi யில இல்ல, என்னுடைய தாயோடைய வீட்டுல இருந்தேன் அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு பாபா? அதை கொஞ்சம் உன்னிப்பா நம்ம கவனிப்போம். நான் போன மூணு மாசம் shirdi யில இல்ல, என்னுடைய தாயோடைய வீட்டுல இருந்தேன் அப்படிங்கிறார். எவ்வளவு ஒரு ஆழமான வார்த்தைகள். அத வந்து பேச்சு வாக்குல அப்படியே அவருடைய பக்தர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த அம்மாவுடைய வீட்டுல வந்து மூணு மாசம் பாபா தங்கி இருந்தார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அந்த காரணத்தை புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக பாபா வந்து சொன்ன வார்த்தைகள் அதெல்லாம். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய அன்னையானவள் என்னை இந்த மகிழம்பூவால ஒவ்வொரு நாளும் அலங்காரம் பண்ணினா அந்த மகிழம்பூவுடைய வாசனையால நான் போதையில இருந்தேன் அப்படிங்கிறார். அப்ப பாபாவுக்கு அது எவ்வளவு பிடிக்கும்னு பாருங்க. பாபா அந்த மகிழம்பூக்களுடைய நறுமணத்துக்கு எப்படி அடிமையா இருந்தார் அப்படின்றதும், அவருடைய பக்தியின் சேவையை அவர் எப்படியெல்லாம் ரசிச்சார் அப்படின்றது நமக்கு புரியுது. அந்த தாயினுடைய அளவு கடந்த பக்தியையும் பாசத்தையும் எந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டு இருந்தா பாபா அவருடைய வீட்டுல மூணு மாசம் தங்கி இருந்திருப்பாரு அப்படின்றது நாம ரொம்பவும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? இதத்தான் பாபா ஆத்மார்த்தமா என்னை வந்து ஸ்மரணம் செய்யறவங்களுக்கும் என்னை வணங்குறவங்களுக்கும் எப்பவும் அவங்களிடத்திலேயே நான் தங்கி இருந்து அருள் புரிவேன் அப்படிங்கிறார். இப்போ பாபாவுக்கு மகிழப்பூ எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றது முதல் ஆதாரத்தோடு தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது ஆதாரம் என்ன அப்படின்றத பார்ப்போமா?
அதாவது saibaba அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நைன்டீன் எயிட்டீன் செவ்வாய்க்கிழமை விஜயதசமி அன்னைக்கு சமாதி அடைஞ்சார் இல்லையா? அதுக்கு அடுத்த நாள் காலையில, அதாவது புதன்கிழமை அக்டோபர் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நைன்டீன் எயிட்டீன்ல பாபா தாஸ்கனுடைய கனவுல பந்தர்பூர்ல வந்து அவர்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, மசூதி இடிஞ்சு விழுந்துருத்து, shirdi யில எல்லா எண்ணெய் கடைக்காரர்களும் என்னை வந்து பெருமளவு துயரப்படுத்தினாங்க, அதனால தான் அந்த இடத்த விட்டு நான் நீங்கிட்டேன், இதை நான் உனக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இங்க வந்தேன், தயவு செஞ்சு நீ என்ன பண்ற அப்படின்னா, நீ அங்க உடனே போய் மகிழ மலர்களால என்ன போர்த்து அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? தயவு செஞ்சு நீ அங்க உடனே போய், உடனேனா எங்க சொல்றாரு? shirdi க்கு சொல்றாரு பாபா. இப்போ தாஸ்கனு வந்து பந்தர்பூர்ல இருக்காரு, அதனால பந்தர்பூர்ல இருந்து shirdi க்கு போ, போயிட்டு மகிழ மலர்களால என்ன போர்த்து அப்படிங்கிறார். இங்க கிடைச்சதா ரெண்டாவது ஆதாரம், பாபாவுக்கு வந்து மகிழப்பூக்கள் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சமாதி மேல போர்த்த சொல்றார். தாஸ்கனுவும் இந்த விஷயத்தை வந்து shirdi யில இருந்து வந்த கடிதங்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறார். தன்னுடைய சீடர்களோட வந்து shirdi க்கு வந்து பஜனையும் கீர்த்தனைகளையும் செய்ய தொடங்குறாரு தாஸ்கனு. இறைவனுடைய நாமத்தை பாபாவுடைய சமாதி முன்னால் நாள் முழுக்க பாடினாரு. ஹரிநாமத்தோடு தானே வந்து ஒரு அழகான மகிழம்பூ மாலையை தொடுத்து பாபாவுடைய சமாதிக்கு முன்னாடி வச்சாரு தாஸ்கனு. அன்னைக்கு பாபாவுடைய பெயரால அன்னதானமும் செஞ்சாரு. இப்படி பாபாவுக்கு பிடிச்சது மகிழம்பூ அப்படின்றத சாவித்ரிபாய் டெண்டுல்கர் மூலமாவும் தாஸ்கனுவுக்கு பாபாவே வந்து கனவுல சொன்னதன் மூலமாவும் பாபாவுக்கு இந்த பூக்கள் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றது சாய் பக்தர்களாகிய நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? சூட்சுமமா சில விஷயங்கள் ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை நாமளும் சூட்சுமமா பயன்படுத்தணும். ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல தினமும் நாம ஓரிரு அத்தியாயங்கள் படிக்கிறோம் இல்லையா? ஆனா நம்மள எத்தனை பேர் அதுல கொடுக்கப்பட்டிருக்கிற சில நுணுக்கமான விஷயங்களை கவனிக்கிறோம்? அதை நாம பின்பற்றணும் அப்படின்றதுக்காகவே பாபா அவரே அந்த சச்சரிதத்தை எழுதுறதாகவும் ஹேமத் பந்த் வெறும் கருவிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி விஷயங்களை நாம கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்காகவே பாபா சொன்ன வார்த்தைகள் அது. இதையெல்லாம் செஞ்சு பார்த்தாலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வோம். இனி வரும் காலங்கள்ல நாமளும் பாபாவுடைய மகாபக்தர்களை போல பாபாவுக்கு பிடிச்ச மகிழம்பூவை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணி அவர் என்னைக்கும் நம்ம எல்லோர் கூடயும் இருக்கணும் அப்படின்னுட்டும் அருள் புரியணும் அப்படின்னுட்டும் பிரார்த்தனை செய்வோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஜெய ஜெய சாயி கருணா சாயி, ஜெய ஜெய சாயி கருணா சாயி, பரபிரம்மமாக விளங்கிடும் சாயி, பரபிரம்மமாக விளங்கிடும் சாயி, ஜெய ஜெய சாயி கருணா சாயி.